ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலன தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை மற்றும் வியாபார வாழ்க்கை எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் நமது பொதுவான rasi palangal வாயிலாக இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணலாம். மறக்காம இந்த வீடியோ நீங்க இறுதி வரைக்கும் முழுமையாக பாருங்க, கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நமது rasi palangal வீடியோக்குள்ள இருக்கக்கூடிய அந்த டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களுடைய அனைத்து ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாம். உங்க நண்பர்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். குடும்ப உறுப்பினருடைய ராசி பலன்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் முதல் நீங்கள் சித்தர்கள் வாக்கின்படி வாழ்ந்து இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற முடியுங்க. அதற்கு நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உங்களது சொந்த உழைப்பில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். சிறப்பாக நீங்கள் இறையருளை பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள். Wish you many more happy returns of the day from today for our friends. நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 6ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 22ஆம் நாள். இன்றைய தினம் பௌர்ணமி தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலையை காணும் பொழுது ராசிக்கு 2ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் 11ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். 12ஆம் இடத்தில் ராகு பகவான் காணப்படுகிறாருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சிகள் தரக்கூடிய வகையில் எதிர்பாராத சில தன லாபகரமான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படுங்க. எதிர்பாராத லாபம் என்றால் உங்களுக்கு கண்டிப்பாக பண வரவுகள் மட்டுமல்ல, உங்களுக்கு எதிர்பாராத நல்ல வெற்றிகள், அதிர்ஷ்டங்கள் மற்றும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு பொன்னான தினமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை அதிர்ஷ்டமான சூழ்நிலைகளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். வியாபாரம் ரொம்ப நல்லா இருக்குங்க. புதுசா சில அக்ரிமெண்ட், கான்ட்ராக்ட்ஸ் இன்னைக்கு நீங்க சைன் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் வியாபாரிகளுக்கு இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. மனத்தை ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமா வச்சுக்கணுங்க. ஆன்மீக வாழ்க்கைக்கு கண்டிப்பா அதுதான் ஒரு நுழைவாயில் என்பதால் நல்லது கெட்டது எல்லாமே மனது மூலமாக தான் வருங்கிறதுனால மனசை ரொம்ப ஆரோக்கியமா வச்சுக்க வேண்டியது. சில தேவையில்லாத விஷயங்களை மனசுல ஒட்ட வச்சுக்கிறத தவிர்க்கிறது நல்லது நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது வாழ்க்கைக்கு முதல் கட்ட தேவையான ஒளியை வழங்குறதுல உங்க மனசு தான் வந்து முக்கியமான காரணம் என்பதால் மனசை ரொம்ப சுத்தமா வச்சுக்க முயற்சி பண்ணுங்க.
இன்றைய தினம் பணம் வருமானங்கள் பெருகிறதுனால நிதி சிக்கல்களிலிருந்து நீங்கள் மீண்டு வரக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு கிடைக்கிறது குறித்த நல்ல செய்திகள் இந்த தினம் உங்களுக்கு கிடைக்கும் என்பதால் அதன் மூலமாக உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் கண்டிப்பாக மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் இன்றைய தினம் ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் பணத்தட்டுப்பாடு, இதுவரைக்கும் இருந்த பணத்தட்டுப்பாடுகான நிலை மாறி இப்பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தி உங்களுக்கு உங்களது நிதி சிக்கல் தீர்றதுனால மன நிறைவான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும் நண்பர்களே. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் இன்றைய தினம் உங்களுடைய உயர் அதிகாரிகள் அல்லது உங்களுடைய முதலாளியுடைய உயர் பொறுப்பில் இருக்கிறவங்களுடைய நம்பிக்கையை நீங்கள் இன்னைக்கு ஈட்டக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அது இன்றைய தினம் உங்களது அலுவலக பணியில மகிழ்ச்சியை அதிகரித்து தர நல்ல ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நியாயமான தாராளமான அன்புக்கு கண்டிப்பாக பரிசுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே ட்ரூ லவ்வா நேசிக்கிறவங்க கண்டிப்பாக உங்க வாழ்க்கை துணையுடன் மிகச்சிறப்பான நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலையையும் நல்ல ஒரு கிஃப்ட் மாதிரியான வாழ்க்கையும் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் எந்த விதமான ஆவணங்களிலோ அல்லது எந்த விதமான ஒரு விஷயங்களில் சைன் பண்றீங்க, கையெழுத்து போடுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் சட்ட ஆவணங்களை படித்து அதை புரிந்து கொண்டு சைன் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. படித்து பார்க்காம கையெழுத்து போடாதீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நேரத்தை நீங்கள் சிறப்பாக மேனேஜ் பண்ண கத்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைக்கு உங்களுக்கும் உங்களது மனம் கலந்து உங்களது வாழ்க்கை துணைக்கும் இடையே நல்ல உறவுகள் ஏற்படக்கூடிய வகையில் இனிமையான ஒரு மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கிடைக்கக்கூடிய புதிய செய்திகள் மூலமாக உங்களுக்கு இல்லற வாழ்க்கை மிக மிக இனிமையாக அமையும்.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது உங்களுக்கான பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நமது புதிய வீடியோக்கள் rasi palangal ஒரு வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களை தேடி வர்றதுக்கு, உங்கள் மொபைல் தேடி நமது rasi palangal தினமும் வரத்துக்கு நீங்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா அது முடியும். மேலும் இதன் மூலமாக ரெண்டாவது எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் என்னன்னா, எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் ஒரு என்கரேஜ் நீங்கள் கொடுக்கறது எங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சியை தரும் நண்பர்களே. ஸோ அனைவருமே எங்களுக்கு என்கரேஜ் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து பலன் பெறுவதாக இருந்தாலும் சரி, மறக்காமல் நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் இன்னைக்கு என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ரோஸ் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக இன்றைய அமையுங்க. எனவே நீங்கள் ரோஸ் நிறத்தை இன்றைய தினம் பயன்படுத்துங்கள். மேலும் நம்பர் 3 மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் வியாபாரத்துல கொஞ்சம் பொறுமையோடு இருக்கிறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்றத நீங்க புரிஞ்சு நடந்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்தி கொண்டு இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கையை நீங்கள் சிறப்பாக மேம்படுத்திக் கொள்ள முடியும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் கொஞ்சம் பேசி மனம் விட்டு பேசி இன்றைய தினத்தில் காரியங்களில் ஈடுபடுங்கள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு இழுபறியாக இருக்கக்கூடிய பழைய பாக்கிகள் எல்லாம் இப்பொழுது வசூலாகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால பண வரவுகள் அதிகரிக்குங்க. பொழுதுபோக்குகள் தொடர்பான விஷயங்களை உங்களுக்கு ரொம்ப ஆர்வம் நிறைந்து இன்னைக்கு காணப்படுவீங்க.
நேர மேலாண்மையோடு செயல்படுங்கள். கண்டிப்பாக இன்றைய தினம் சூப்பரான ஒரு நாள் அமையும். மனதிற்கு பிடித்தமான பொழுதுபோக்கில் இன்றைய தினம் ஈடுபடுவீங்க. இன்றைய தினம் மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் மனசுல தன்னம்பிக்கை கண்டிப்பா நீங்க வளர்த்துக்கிட்டே ஆகணுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலை ஏற்படும். இன்றைய தினம் உங்களுக்கு வெளியூர்ல இருந்து சில மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்கும் என்பதால் மன திருப்தி அந்த செய்திகள் மூலமாக உங்களுக்கு ஏற்படுங்க. பார்வை தொடர்பான கண் பார்வை தொடர்பான பிரச்சனைகள் இன்றைய தினம் நீங்கள் செலவுகள் உங்களுக்கு அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள், உங்களுக்கு கண் பார்வை சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் மற்ற செலவுகளை இன்றைய தினம் கண்டிப்பாக கட்டுப்படுத்துங்கள். செலவுகளை வகைப்படுத்தி செலவு பண்ணுங்கள். கண் பார்வை தொடர்பான பிரச்சனைகளுக்கு முதலிடம் கொடுங்கள். கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குங்க.
நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தேடி வரும். மேலும் நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறதன் மூலமாக எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களில் எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிறது ஒரு கணக்கு எடுக்கிறதும் அது உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது கருத்துக்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரிவிங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.